அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரா நபா பார்த்துட்ருக்கோம். 26 வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்றைக்கான வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா நபாவினுடைய 27வது வசனம். இன்னஹும் கானு லா யர்ஜூன ஹிசாபா. இன்னஹும் கானு லா யர்ஜூன ஹிசாபா. இன்னஹும் நூன் முஷத்ததா குன்னா செஞ்சு ஓதணும். இன்னஹும் மீம் சுக்கூனுக்கு அப்புறமா லெட்டர் கேஃப் இருக்குது. இதுஹா ஷஃபவி உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும். கேஃபில் அலிஃப் மத்தா இருக்குது, இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். நூனில் வாவு மத்தா இருக்குது, இங்கேயும் இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். லால அலிஃப் மத்தா இருக்குது, இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதுங்க. யர்ஜூன ரா சுக்குன் பெற்று அதற்கு முன்னாடி ஃபத்ஹா வந்திருக்கு, வல்லினப்படுத்தி ஓதணும். ஜூ வாவ் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். ஹிசாபா சீனில் அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுங்க. கூடவே வசனத்துடைய முடிவில் தன்வீன் இடம் வச்சிருக்கு, ஃபத்தத்தைன் ஃபத்தாவை மாற்றி ஓதணும். இன்னஹும் கானு லா யர்ஜூன ஹிசாபா. சூரா நபாவுடைய 28வது வசனம். وَكَذَّبُوا بِآيَاتِنَا كِذَّابًا. وَكَذَّبُوا بِآيَاتِنَا كِذَّابًا. வா ஃபத்ஹா கே ஃபத்ஹா வ கே தால ஷத்தா இருக்கு, அழுத்தம் கொடுத்து ஓதணும். வ கذبு பூல வாவு மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். பி ஆயாத்தினா ஆ யா இந்த ரெண்டு இடத்துலையுமே நீங்கள் இரண்டு இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். நூன்லையும் அப்படி தான் அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். கிதாபா தால ஷத்தா இருக்க அழுத்தம் கொடுக்கணும். கூடவே அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். வசனத்துடைய முடிவில் தன்மீன் ஃபத்தைன் இடம் வச்சிருக்கு. ஸோ நம்ம ஃபத்தாவாக மாற்றி மதுடைய சட்டத்தை பயன்படுத்தணும். ரைட். இப்போ ரெண்டு வசனத்தையுமே நீங்கள் கவனிங்க. அலிஃப் மேலே ஒரு வட்டம் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ எதுக்காக இப்படி வட்டம் கொடுத்துருக்காங்க? நம்ம அதை சுக்குன்னு கன்சிடர் பண்ண முடியாது. அந்த வட்டம் இருக்கும்போது அந்த எழுத்துக்கு, அதாவது எந்த எழுத்துக்கு மேலே இருக்குது, அலிஃப் மேலே இருக்கா, ஸோ அதை உச்சரிக்கக்கூடாதுன்னு அர்த்தம். இப்போ கேனு அப்படின்னு நம்ம போய்கிட்டே இருக்கக்கூடாது, அலிஃப் இருக்குன்ட்டு. கேனு அதுக்குள்ளே ஹயர் என்ன, இரண்டு ஹரக்கத்து நீட்டம் கொடுக்கணும். இங்கே வட்டம் இருக்கிறதுனால அதை அப்படி ஸ்டாப் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக அதை கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தெரியுதா? இந்த ரவுண்டை தான் சொல்கிறேன். ரைட். ரெண்டு வசனத்தை ரிப்பீட் பண்ணிடலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னஹும் கானு லா யர்ஜூன ஹிசாபா வகذبوا பிஆயாத்தினா கிஸ்ஸாபா. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த ரெண்டு வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் நாளைய வகுப்பில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.